சீமான் தன் தம்பிகளை பத்தி நினைச்சுக்கிட்டு இருக்கிறத விட அனில் அதன் குஞ்சுகளை பத்தி நினைச்சுக்கிட்டு இருக்கிறதுங்கிறது ஆகச்சிறந்த கேவலமானது. அவங்கெல்லாம் மனுஷங்களே கிடையாது. ஆல்மோஸ்ட் ஆடு மாடுகள் மாதிரி தான், ஐந்தறிவு ஜீவன்கள் மாதிரி தான். சிந்திக்கிற அறிவுங்கிறது நம்ம ரசிக குஞ்சானுங்களுக்கெல்லாம் துளி கூட கிடையாதுங்கிறது தான் அனிலின் திடமான முடிவு. விஜய் அப்படி நினைச்சு தான் ஒவ்வொன்றையும் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு. இதை நான் ஒன்றும் ஆதாரம் இல்லாமல்லாம் சொல்லலை, ஆதாரத்தோட தான் பேசுகிறேன். அதாவது கடந்த ஒரு மாசத்துல மொத்தமாக பதிமூணே முக்கால் நிமிஷம் விஜய் அரசியல் பேசியிருக்கிறாருல்ல, அந்த பதிமூணே முக்கால் நிமிஷத்தில் இருக்கிற ஒரு முக்கியமான விஷயம்ங்கிறது என்ன? பிஜேபியும் தி திமுகவும் மறைமுக கூட்டாளிகள், அவங்களுக்குள்ள பேக்டோர் கனெக்ஷன் இருக்குது, அவங்க ரெண்டு பேரும் அங்காளி பங்காளிகள் தான் அப்படிங்கிறது தான் விஜய் அழுத்தம் திருத்தமாக சொல்ல வர்றது. விஜய் மட்டும் இல்லை, விஜய் கூடவே சுத்திக்கிட்டு இருக்கிற இன்ன பிற லகுட பாண்டிகளான ஆதவ் அர்ஜுனா, இந்த ராஜ்மோகன், இன்னும் சில சில்லறைகள், இவங்க எல்லாம் திரும்ப திரும்ப சொல்ல வர்றதுங்கிறது இதைத்தான். இதை அழுத்தம் திருத்தமாக திரும்ப திரும்ப சொல்லி மக்கள் மனதில் பதிய வச்சு இதை ஒரு நேரேட்டிவாக செட் பண்ணுறதான் இவங்களோட எண்ணம். இப்படி ஒரு விஷயத்தை இவங்க பண்ண முயற்சி பண்றாங்கன்னா அனில் குஞ்சுகளை பத்தி, விஜயின் ரசிகர்களை பத்தி இவங்களோட அறிவு மதிப்பீடுங்கிறது எந்த அளவுக்கு இருக்கும்? ஆடு மாடுகளுக்கு சமமா விஜய் தன் ரசிகர்களை நினைச்சா மட்டும்தான் இப்படி எல்லாம் பேச முடியும். தன்னோட ரசிகன்ல ஒருத்தனுக்கு, ஒரே ஒருத்தனுக்காவது இத்தினுண்டு ரொம்ப துளி உண்டாவது அறிவு இருக்குதுன்னு விஜய்க்கு தோணி இருந்தா, அவங்கள ஆறறிவு பெற்ற மனிதர்களா விஜய் நினைச்சிருந்தா இப்படி எல்லாம் ஒரு நேரேட்டிவை செட் பண்ண முயற்சி பண்ணி இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. இப்படி விஜய் வகைராக்கள் பேசிக்கிட்டு இருக்கும்போது ஒரு அணில், ஒரே ஒரு அணில் குஞ்சு எந்திரிச்சு, யோ என்னையா லூசுத்தனமா பேசிக்கிட்டு இருக்கிற, இந்த கடந்த நாலாண்டு கால திமுக ஆட்சியில அவங்க பிஜேபிக்கு எதிராக சட்ட ரீதியாகவும் அமைப்பு ரீதியாகவும் கொள்கை ரீதியாகவும் எத்தனையோ விஷயங்களுக்கு ஃபைட் பண்ணியிருக்கிறாங்க. அதுல பல விஷயங்கள்ல வெற்றி கண்டு இந்தியாவுக்கே முன்னுதாரணமாலாம் பல விஷயங்களை அவங்க பண்ணியிருக்கிறாங்க. அப்படிப்பட்ட திமுகவை பிஜேபியோட மறைமுக கூட்டாளின்னு நீங்க திரும்ப திரும்ப சொல்றீங்க. ஆனா பிஜேபியோட நேரடியா கூட்டணி வச்சிருக்கிற அதிமுகவை பத்தி எதுவுமே பேச மாட்டேங்கிறீங்க. எது எடுத்தாலும் உங்க அரசியலை இந்த நாலு வருஷத்துக்குள்ள முடிச்சுக்கிறீங்க. அதுக்கு முன்னாடி நாலு வருஷம் பிஜேபியோட கூட்டணி வச்சு எடப்பாடியார் என்னென்ன கூத்தெல்லாம் அடிச்சாருங்கிறத உங்களுக்கு ஏதாவது தெரியுமா தெரியாதா? இல்ல தெரிஞ்சுக்கிட்டே அயோக்கியத்தனமா அதையெல்லாம் பேசாம மறைக்கிறீங்களா? அவங்க எடப்பாடி பிஜேபி காட்டின இடத்துல எல்லாம் கையெழுத்து போட்டாரு, சொன்ன இடத்துல எல்லாம் படுத்து உருண்டாரு, எந்த கேள்வியும் கிடையாது. தமிழ்நாட்டில் ஒருத்தனுக்கு அரசு வேலை வேணும்னா அவன் எந்த மொழி பேசுறவனா இருந்தாலும் சரி, எந்த ஊர்ல இருந்து வந்தவனா இருந்தாலும் சரி, அவனுக்கு தமிழ் தெரிஞ்சிருக்கணும்லாம் அவசியம் கிடையாது. முதல்ல தமிழ்நாடு கவர்மெண்ட் வேலையில சேர்ந்துக்கிட்டு அதுக்கப்புறமா மொல்ல ரொம்ப மொல்லமா தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சுக்கிட்டா போதும் அப்படின்லாம் ஒரு சட்ட திருத்தத்தை எடப்பாடி கொண்டு வந்தாரு. இதெல்லாம் உங்களுக்கு ஏதாவது தெரியுமா தெரியாதா? சும்மா வாய் இருக்குது என்ன வேணும்னாலும் பேசலாம், எதிர்த்தாப்புல உக்காந்துருக்கவன்லாம் கூமுட்டதானு நினைச்சு இப்படி இஷ்ட கூந்தலுக்கு பேசிட்டு இருக்கிறீங்களே, அதிமுகவை பத்தி ஏன் பேசவே மாட்டேங்கிறீங்க?
தமிழ்நாட்டு அரசியலுங்கிறது இந்த நாலு வருஷம் தானா? இந்த நாலு வருஷத்துக்குள்ளேயே ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு அரசியலும் முடிஞ்சு போயிடுச்சா? அவ்வளவுதான் உங்க புரிதலா? என்னையா லூசு கூந்தல் மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு எந்த அணில் குஞ்சாவது எந்திரிச்சு கேள்வியை கேட்டுருவான்னு ஒரு பயம் இருந்திருந்தா இவங்கெல்லாம் இப்படி பேசிக்கிட்டு திரிவாங்களா? இதெல்லாம் கேட்டு எதுல சிரிக்கிறதுன்னு தான் எனக்கு தெரியல. இதுக்கு அந்த மொக்க ராஜ்மோகன் உக்காந்து முட்டு வேற கொடுத்துக்கிட்டு இருக்கிறாரு. யோ, வாங்குற காசு கொஞ்சமாச்சும் விசுவாசமா வேலை பாருங்கயா. நீங்க இப்ப செட் பண்ண முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கீங்கல்ல இந்த பீத்த நேரேட்டிவ, பிஜேபியும் டிஎம்கேவும் பங்காளி தான், ஆனா அதிமுகவை பத்தி நாங்க பேச மாட்டோம், நேரடியா கூட்டணி வச்சிருக்கிற அதிமுகவை பத்தி வாயவே திறக்க மாட்டோம், எங்க இஷ்ட கூந்தலுக்கு இவங்க மறைமுக கூட்டாளிக்கிற மாதிரி மண்ணை வாரி தூத்துவோம்னு இப்படி ஒரு பீத்த நேரேட்டிவை செட் பண்ண முயற்சி பண்றீங்களா? என்னத்தை சொல்றத? தமிழ்நாட்டு மக்களை நீங்க என்ன அந்த அளவுக்கு வடிகட்டின கூமுட்டைகள் நினைச்சிட்டீங்களா? இல்ல விஜயின் ரசிகர்கள் மாதிரி ஐந்தறிவு படைத்த அணில் குஞ்சுகள் நினைச்சுக்கிட்டீங்களா? ஒரு டீ கடை, சாதாரண டீ கடையில உக்காந்து பொழுது போகாம சும்மா சுவாரஸ்யத்துக்காக அரசியல் பேசுறாங்க பாருங்க. பெரிய அரசியல் ஆர்வமெல்லாம் அவங்களுக்கு இருக்காது, சும்மா ஒரு என்டர்டெயின்மெண்ட்டுக்காக அரசியல் பேசுவாங்க. அவங்க கிட்ட போய் இந்த பீத்த கதையை சொன்னீங்கன்னா காரி துப்பிடுவாங்க. யோ, உங்க யோகித கூந்தல் எங்களுக்கு தெரியாதா? நீங்க ஏன் அதிமுக விமர்சிக்க மாட்டேங்கிறீங்க? எப்படியும் எதுவும் செட் ஆகலன்னா அந்த கூட்டணிக்குள்ளதான் போகணும். அப்போ பிஜேபி கூட்டணிக்குள்ள நாங்க போகலப்பா, அதிமுக தலைமையிலான கூட்டணிக்குள்ளதாப்பா நாங்க போறோம் அப்படின்னு முட்டு கொடுக்கறதுக்கு சௌரிய கூந்தலா இருக்கும்னு எதையும் பேச மாட்டேங்கிறீங்க. இல்லைன்னா இன்னமும் நீங்க கிறுக்குத்தனமா நம்பிக்கிட்டு இருக்கிறீங்க. வீணா போன விஜயை நம்ப வச்சு ஏமாத்திக்கிட்டு இருக்கிறீங்க. தலைவரே, கடைசி நேரத்துல அதிமுக வந்துடும் தலைவரே, எடப்பாடியார் வந்து நீங்க தான் முதல்வர்னு ஓட்டு கேட்பார் தலைவரே, நீங்க தான் தலைவரை அடுத்த சிஎம், ஏடிஎம்கே டிவிகே அலையன்ஸ் அமையுது, நீங்க தான் தலைவரை முதலமைச்சர் அப்படின்னு விஜய் மண்டையை கழுவி முடிஞ்ச வரைக்கும் விஜய் கிட்ட இருந்து கறந்துகிட்டு இருக்கிறீங்கன்னு அர்த்தம். அவ்வளவுதான். இவ்வளவுதான்டா உங்களோட அரசியல். இதெல்லாம் எங்களுக்கு தெரியாதுன்னு நினைச்சுக்கிட்டு எங்களுக்கு கதை சொல்ல நீங்க முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க. போங்கடா போங்கடா, அடுத்த ஜென்மத்திலேயாவது ஆறறிவு பெற்ற மனிதர்களா பிறக்க முயற்சி பண்ணுங்கடா, போங்கடா அப்படின்னு சாதாரண தமிழ்நாட்டு சிட்டிசன் நாலு வார்த்தை, நாலே வார்த்தையில விஜயோட அரசியல் வியூகத்தைய நாரடிச்சு அனுப்பிச்சு விட்டுருவாரு. ஆனா இந்த லகிட பாண்டிகள்லாம் உக்காந்துக்கிட்டு இது ஒரு நேரேட்டிவ்னு செட் பண்ணிக்கிட்டு இருக்கிறானுங்க. எதுல சிரிக்கிறதுன்னு தான் எனக்கு தெரியல. இதுல இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயமும் இருக்குது. அதாவது இந்த விஜய் ஆகட்டும், கூடவே இருக்கிற இன்ன பிற கொடூரமான கோமாளிகளாகட்டும், இவங்கெல்லாம் எதை சரியா செய்யறாங்களோ இல்லையோ ஒரு விஷயத்தை ரொம்ப சரியாகவே செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அது உண்மையிலேயே புத்திசாலித்தனமான விஷயம்தான். அதாவது அணில் குஞ்சுகளை அடி தாங்கிறதுக்கு பழக்கிக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரே நேரத்துல திமுக அதிமுக ரெண்டையும் விமர்சிச்சாங்கன்னா விழற அடிய விஜய் ரசிகர்களால தாங்கிக்க முடியாது. ஏன்னா இவங்களுக்கு இதுக்கு முன்னாடி அரசியல் ரீதியா பெரிய அனுபவம் எல்லாம் ஒண்ணும் கிடையாது. அதிகபட்சமா இந்த அணில் குஞ்சுகள்லாம் என்ன பண்ணிட்டு இருந்தானுங்கன்னா அஜித் ரசிகர்களோட சண்டை போட்டுக்கிட்டு இருந்தானுங்க. ஆயிரம் கோடி வசூல் தெரியும்ல தளபதி படம். தளபதி படத்தை ஒருத்தன் வசூல் ரீதியா முறியடிக்கணும்னா அவன் ஏலியனா தான் இருக்கணும், வேற உலகத்துல இருந்து தான் இறங்கி வரணும், பூமியில இருக்கிற மனுஷங்களால எல்லாம் முடியாது அப்படின்னு பேசி ஆர்கசம் அடைஞ்சுக்கிட்டு இருந்த சில்லற பசங்க தானே இவங்க. இவங்க தான் இப்போ விஜயோட அரசியலை முட்டு கொடுத்து காப்பாத்தணும். ஒரே நேரத்துல திமுக அதிமுக ரெண்டையும் இவங்க விமர்சிக்க போய் ரெண்டு சைடில் இருந்த அடி உளுந்தா அவங்களால தாக்கு பிடிக்க முடியுமா? அதனால தன் குஞ்சுகளை அணில் அடி தாங்கிறதுக்கு மெதுவாக பழக்கிறாரு. இந்த பாருங்கடா, ஒரு ஆள் தான் திமுக காரன் மட்டும்தான் அடிப்பான், மெல்ல பழகிக்கிங்க, ஊமை குத்தாதான் விழும், அது வலிக்க தான் செய்யும், ஒரு மாதிரி அதை அனுசரித்து போயிருங்க அப்படின்னு மெல்ல அடி தாங்கிறதுக்கு பழகிறாரு. இது உண்மையிலேயே புத்திசாலித்தனமான முடிவு தான். ஆனா ஒன்னுடா அணில் குஞ்சுகளா, கடைசி வரைக்கும் திமுக காரனோட மட்டுமே மல்லு கட்டிடணும், அதிமுக காரங்களோட, அதாவது ரத்தத்தின் ரத்தங்களோட மல்லு கட்டுற ஒரு அவல நிலை வந்துடக்கூடாதுன்னு கடவுளை வேண்டிக்கங்க. என்ன ரத்தத்தின் ரத்தங்கள்லாம் களத்துல இறங்குனாங்கன்னா விஜயெல்லாம் வாயை திறந்து அதிமுகவுக்கு எதிராக, அவங்களோட கோர் இஷ்யூவுக்கு எதிராக, அவங்களோட தலைவர்களை பற்றியெல்லாம் ஏதாவது ஒரு வார்த்தை ஒரு வார்த்தை தப்பா வந்ததுன்னா நாரி போயிடும். இதய தெய்வத்தின் வார்ப்புகள்லாம் அங்கே நிறைய இருக்குது, வளர்ப்புகள், பெண் சிங்கங்கள்லாம் அங்கே ஏகப்பட்டது இருக்குது. பேருக்கு தான் பெண் சிங்கங்கள், வாயை திறந்தா அத்தனையும் அசிங்கமாக தான் வரும். இந்தியான்னு ஒரு அம்மா இருக்குது, இறங்குச்சுன்னு வச்சுங்க அவ்வளவுதான். அணிலோட அரசியலை நாலு நாள், அதிகபட்சம் நாலு நாள் சோழியவே முடிச்சு விட்டுரும். நார் அடிச்சுன்னா ஆல்மோஸ்ட் விஜய் அடுத்த படத்துக்கு பூஜையாக போட்டுருவாப்புல. இந்த மாதிரி பல பெண் சிங்கங்கள் அங்கே இருக்கிறாங்க. வாயை திறந்தா திரும்பவும் சொல்றேன், அத்தனையும் அசிங்கமாக தான் வரும். ஓஹோ, நீங்க வந்து நாட்டை காப்பாத்துறீங்க, உங்க ஆட்சியில தான் நாங்கள் பாதுகாப்பாக வாழணும். போயாயோ, உங்ககிட்ட பாதுகாப்பு இல்லைன்னு பயந்து போய் தான் உங்க ஒப்பாரே அங்கே தனி குடித்தனம் நடத்திக்கிட்டு இருக்கிறாரு, இவரு எங்களை காப்பாற்ற வந்துட்டாராம் அப்படிங்கிற ரேஞ்சுக்கெல்லாம் அதிமுக பெண் சிங்கங்கள் இறங்குனாங்கன்னா திரும்பவும் சொல்றேன், நாலு நாள், அதிகபட்சம் நாலு நாள் விஜய் அடுத்த படத்துக்கு பூஜை போட்டுருவாரு, நாரி போயிடும். அதெல்லாம் நடக்கக்கூடாதுன்னு கடவுள் நம்பிக்கை இருந்ததுன்னா வேண்டிக்கங்க கடவுள்கிட்ட. திமுக காரன்னா ஊம குத்தோட போயிடும், அதிமுக காரங்கெல்லாம் இறங்குனாங்கன்னா பல உள்காயங்களே ஏற்படும், நெம்ப கஷ்டமாயிரும். அதனால நீங்களும் பார்த்து சூதானமா இருங்க, விஜய்கிட்டையும் சொல்லி வைங்க. நம்ம அரசியலை திமுகவை திட்டுறதோட நிப்பாட்டிக்கணும் தலைவரை, அதை தாண்டி நாமளும் போக வேண்டாம், அவங்களும் வர வேண்டாம், இந்த லெவல்லையே அடுத்த ஏழு எட்டு மாசத்தை ஓட்டிடுவோம் தலைவரை அப்படின்னு சொல்லி வைங்க. அதுதான் எல்லாருக்கும் நல்லது, குறிப்பா விஜய்க்கு அதுதான் ரொம்ப நல்லது. அப்புறம் விஜயோட பிரஸ் மீட் சம்பந்தமா அந்த கட்சியில ஏதோ ஒரு முக்கியமான பொறுப்பில் இருக்காப்புல இல்ல ராஜ்மோகன், அவர் முந்தானயத்து கொடுத்த ஒரு பேட்டியில முக்கியமான ஒரு விஷயத்தை முக்கியிருந்தாரு. அதாவது விஜய் எப்ப பிரஸ்ஸை சந்திப்பாரு அப்படிங்கிற கேள்விக்கு சந்திப்பாருங்க, இவங்கெல்லாம் என்னமோ ஏகப்பட்ட பிரஸ் மீட் வச்சுட்ட மாதிரி பேசுறீங்க, இவங்களும் அப்பப்போ சம்பிரதாய பிரஸ் மீட் தானே வைக்கிறாங்க, சும்மா வெதர் ரிப்போர்ட்டை தானே பிரஸ் மீட்ல படிச்சுட்டு போறாங்க. வீணா போன விஜய் அப்படியெல்லாம் பண்ண மாட்டாரு, முக்கியமான விஷயத்தை எடுத்துட்டு வந்து பிரஸ்ஸையே அலற விட போறாரு பாருங்க, ரொம்ப சீக்கிரம் அது நடக்க போகுது பாருங்க அப்படின்னு ஒரு முக்கு முக்கி இருந்தாரு. அதாவது ஸ்டாலின் உட்பட திமுக காரங்க வைக்கிற பிரஸ் மீட்லாம் வெதர் ரிப்போர்ட் படிக்கிற மாதிரியா இவரு இந்த பீத்த விஜய் வந்து அப்படியே விலா வாரியா விளக்க போறாராம், முக்கியமான விஷயத்தை தான் பேசுவாராம். அவரு பிரஸ்ஸை சந்திக்கும் போது அப்படி ஒரு அதிமுக்கியமான விஷயத்தை எடுத்து தான் ஊர்வலத்துக்கு அப்படியே அள்ளி தெளிப்பாராம். இதுக்கெல்லாம் சிரிக்கிறதா அழுகிறதான்னு தான் எனக்கு தெரியல. யோ, என்னையா நினைச்சுக்கிட்டு இருக்கிறீங்க நீங்கெல்லாம்? தமிழ்நாட்டை பத்தியும் தமிழ்நாட்டில் இருக்கிற மக்களை பத்தியும் அவங்களோட அறிவை பத்தியும் நீங்க எல்லாம் என்னதான் நினைச்சுக்கிட்டு இருக்கிறீங்க? எல்லாரையும் கூமிட்ட அணில் குஞ்சுகள் மாதிரியே நினைச்சுக்கிட்டு இருக்கீங்களா?
விஜய் பேசுறதுக்கு இந்த நாட்டில் முக்கியமான விஷயமே இல்லையா? அவர் பிரஸ் மீட் வச்சு பேசுற அளவுக்கு வேலிடான விஷயங்கள் கடந்த ஒன்றரை வருஷத்துல எதுவுமே நடக்கலையா? என்னங்கடா இதெல்லாம் அயோக்கியத்தனா? ஏண்டா அனில் குஞ்சுகளா, போன வருஷம் இது பாசிசத்துக்கு எதிரான போர்னு ஒட்டுமொத்த இந்தியாவும் ஓரணியில நின்று மோடியை எதிர்த்து அரசியல் பண்ணுச்சு. அன்னைக்கு வாயவே திறக்காம பனையூர் பங்களாவில் படுத்து கிடந்தாப்புல இந்த வீணா போன விஜய். ஏன் அன்னைக்கு என்ன கேடுங்கிறேன்? என்னோட நிலைப்பாடு இதுதான். பாசிசம் இந்தியாவை ஆளணுமா வேண்டாமா? திரும்பவும் பிஜேபி வந்ததுன்னா அது இந்திய ஜனநாயகத்துக்கே ஆபத்தா முடியும், இந்திய மக்களின் ஜனநாயக அடிப்படை உரிமைகளுக்கே அது ஆப்பா முடியும்னு நிறைய பேர் சொல்றாங்க. அது சம்பந்தமா என்னோட நிலைப்பாடு இதுதான், பாசிசத்தை பத்தின என்னோட பார்வை இதுதான் அப்படின்னு ஒரு பிரஸ் மீட் வச்சு பேசுறதுக்கு என்னடா கேடு இந்த வீணா போன விஜய்க்கு? இவர் பெரிய புடிங்க, இவர் நினைக்கிற விஷயத்துக்கு மட்டும்தான் பேசுவாரா? ஏன் விஜய் பிரஸ் மீட் வச்சு பேசுற அளவுக்கு அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எலெக்ஷனுங்கிறது ஒர்த்தானது கிடையாதா? அதுல பேசப்பட்ட விஷயங்களுக்கெல்லாம் மதிப்பே கிடையாதா? என்னங்கடா இதெல்லாம் பித்தலாட்டம். அதுக்கப்புறம் எத்தனை விஷயங்கள் நடந்தது? போன வருஷம் இதே ஜூன் ஜூலைல நீட் மோசடின்னு ரெண்டு மாசம் இந்தியா ஃபுல்லா இந்த நீட் சம்பந்தமான ஸ்கேம்கள்லாம் சிரிப்பா சிரிச்சுது. அதை பத்தி பிரஸ் மீட் வச்சு பேசுறதுக்கு விஜய்க்கு என்னடா கேடு? அது இவர் பிரஸ் மீட் வச்சு பேசுற அளவுக்கு ஒர்த்தான விஷயம் கிடையாதா? இல்ல பல லட்சம் மக்கள் சம்பந்தப்பட்ட விஷயம் கிடையாதா? என்னங்கடா பித்தலாட்டம் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க? இன்னும் எத்தனை இந்த நூறு நாள் வேலை திட்டத்துக்கு அவங்க பணம் தர்றதில்ல, அதை ஆல்மோஸ்ட் ஒழிச்சு கட்டுற முடிவுல அவங்க இருக்கிறாங்க. பல ஸ்டேட்டுகளுக்கு பணமே வரல, தமிழ்நாட்டுக்கும் வரல. தமிழ்நாடு பள்ளி கல்வித்துறைக்கு யூனியன் கவர்மெண்ட் கொடுக்க வேண்டிய பங்கான ரெண்டாயிரத்தி சொச்சம் கோடியை அவங்க கொடுக்காம நிறுத்தி வச்சிருக்கிறாங்க. திமுக அதுக்கு எதிராக சுப்ரீம் கோர்ட்ல இப்ப கேஸ் போட்டிருக்குது, ஃபைட் பண்ணுது. இதெல்லாம் ஒரு பிரச்சனை கிடையாதா? இதெல்லாம் சாதாரண மக்கள் சம்பந்தப்பட்ட பிரச்சனை கிடையாதா? விஜய் வாயை திறந்து அவர் வாயாலேயே ஒரு பிரஸ் மீட்ல சொல்ற அளவுக்கு, இதை பத்தி பேசுற அளவுக்கு, இதை பத்தி அவரோட கருத்தை சொல்ற அளவுக்கு இதெல்லாம் வெகுஜன மக்களோட பிரச்சனை கிடையாதாடா? என்ன அவர் என்ன நினைக்கிறாரோ அதைத்தான் பேசுவாரு. ஒன்னொன்னுக்கு நாங்க அவர்கிட்ட கெஞ்சணும், எப்ப சார் வருவீங்க, எப்ப பேசுவீங்க, இதை பத்தி உங்க கருத்து என்ன அப்படின்னு முப்பது விஷயத்துக்கு நாங்க கெஞ்சினா போனா போகுதுன்னு மாசத்துல ஒரு நாள் ஒன்னே முக்கால் நிமிஷம் வெளியில வந்து அரசியல்னு எதையாவது பேசிட்டு போவாரு. இவர் தான் ஆபத் பாந்தவன், அடுத்த தலைமுறையை காப்பாற்ற போற தலைவரே இவர் தான், இவர் தான் தமிழ்நாட்டின் கடைசி நம்பிக்கை, இவரை விட்டா இனி தமிழ்நாட்டை காப்பாற்ற எவனாலையும் முடியாத அப்படின்னு கிறுக்கு கூந்தலான உங்களை மாதிரியே நாங்களும் நம்பிக்கிட்டு தெரியணுமா, பேசிக்கிட்டு தெரியணுமா? அரசியல்னா என்னன்னு தெரியுமாடா உங்களுக்குலாம்? இல்ல இந்த வீணா போன விஜய்க்காவது அரசியல்னா என்னன்னு தெரியுமா? இதுல இந்த பீத்த பில்டப் வேற, விஜய் வெளியிலேயே வரமாட்டாருன்னு சொன்னீங்க வந்துட்டாரு, மாநாடு போட மாட்டாருன்னு சொன்னீங்க போட்டாரு, போராட்ட களத்துக்கெல்லாம் வரமாட்டாருன்னு சொன்னீங்க வந்துட்டாரு, பாத்தியா எங்க தலைவரோட கெத்த அப்படின்லாம் பேசிக்கிட்டு திரியிறானுங்க. ஏ உங்களையெல்லாம் நினைச்சு திரும்பவும் சொல்றேன், சிரிக்கிறதா அழுகுறதான்னு எனக்கு தெரியல. அந்த ஆளு ஆறு மாசத்துல சிஎம் ஆகிறேன்னு சொல்லிட்டு திரியிறான். நீங்க என்னடான்னா பிறந்த குழந்தை நட பழகிற மாதிரி பாத்தியா மொதல் ஸ்டெப்பை எவ்வளவு அழகா எடுத்து வைக்குதுன்னு, கூடி சீக்கிரம் நல்லாவே நடக்கும் அப்படிலாம் பேசிக்கிட்டு திரியிறீங்க. என்னத்தை சொல்றது? இதை விட விஜயை அசிங்கப்படுத்த வேற யாராலையும் முடியாத. பார்த்து இந்த மாதிரி விஷயங்களையாவது பக்குவமா பேசி பழகுங்க. அப்புறம் இன்னொரு ரொம்ப முக்கியமான விஷயம், இந்த ராஜ்மோகன் சமீபத்தில் கொடுத்த பேட்டியை நிறைய பேர் நம்மளுக்கு கலாச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆக்சுவலா ராஜ்மோகன்லாம் அந்த அளவுக்கு ஒர்த்தே கிடையாது.
அவர் பேச்சுக்கெல்லாம் அந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கவே தேவையில்லை. ஏன்னா அந்த கட்சியில அந்த பதவியில இப்போதைக்கு ஒட்டிக்கிட்டு இருக்கிறாரு. அந்த பதவி அதிகபட்சமா இன்னும் பதிமூணு நாள் பதிமூணு நிமிஷம் மட்டும்தான். ஏன்னா ஆல்ரெடி புசி ஆனந்தை விட லைட்டா இவர் பிரபலமாகிற ஆரம்பிச்சிட்டாப்புல. இவர் பேச்சு சில பேரால கவனிக்கப்படுது. இதை புசி ஆனந்த் கவனிக்க ஆரம்பிச்சிட்டாப்புல, கட்டம் கட்டிடுவாப்புல. இதெல்லாம் நல்லா தெரிஞ்சுதான் ராஜ்மோகன் ஆல்ரெடி புசி ஆனந்த் மண்டையை கழுவிட்டு இருக்கிறாப்புல. விஜயை காப்பாத்துற ஓசோன் படலமே புண்ணியவானே இந்த புசி ஆனந்து தான் புகழ்ந்து பேசிதான் அந்த பதவியில ராஜ்மோகன் ஒட்டிக்கிட்டு இருக்கிறாப்புல. கூடிய சீக்கிரம் அதுவும் முடிவுக்கு வந்துடும். ஏன்னா ஓசோன் படலத்திலேயே ஓட்டை விழுகுதுன்னா அப்புறம் புசி சும்மா இருப்பாப்லையா, சோழியை முடிச்சு விட்டுருவாரு. அதனால ராஜ்மோகனையெல்லாம் பெருசா யாரும் கண்டுக்க தேவையில்லை. ஏய் கண்டென்ட் பஞ்சம்டா, இல்லைன்னா இந்த கரும்பு முடிச்சவனுக்கெல்லாம் எவனாவது பதில் சொல்லுவானாங்கிறீங்களா? அதுவும் சரிதான். இன்னும் நிறைய பேசலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.